காங்கேயத்துக்குள்ள போகாம வெளியே, வெள்ளகோயிலுக்குள்ள போகாம வெளியே, இதுல 352 பட்டா நிலத்துக்குள்ள போய் வெளியே வரணும். அப்ப நமக்கு ஒருவேளை இந்த ரூட் வேண்டான்னு இந்த ரூட்டுக்கு வந்தீங்கன்னா இன்னும் புதுசா 352 பேர் பாதிக்கிறாங்க. அது இன்னொரு பிரச்சனையா காங்கேயத்துல வெள்ளகோயில் நாளைக்கு ஆரம்பிக்கும். அதனால இன்னைக்கு மாநில அரசு தாமாக முன் வந்து, ஏன்னா நாடு வளருது, இவங்க யாருமே ப்ராஜெக்ட் வேண்டான்னு சொல்லிங்கன்னா எல்லாருமே ப்ராஜெக்ட் வேணும்னு தான் சொல்றாங்க. ஸோ அதுல எரிபொருள் முக்கியம், பெட்ரோலியம் முக்கியம், அது கண்டிப்பா போய்தான் ஆகணும். ஸோ அதனால மாநில அரசை பொறுத்தவரை நீங்க முன் வந்து கொஞ்சம் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரோடு இருக்கா நீங்களே வந்து இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஆராயுங்க, பர்மிஷன் கொடுங்க. இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் ரோடு எல்லாமே வளைஞ்சு நெளிஞ்சுதான் இருக்கும். நேஷனல் ஹைவே போட பெரும்பாலும் ஸ்ட்ரைட்டா இருக்காது. அதுக்கு டெக்னாலஜி இருக்கு, பைப்பை வளைக்கிறதுக்கு டெக்னாலஜி இருக்குங்கிறாங்க. அதனால இது எல்லாத்தையும் பேசி ஒரு முடிவு எடுப்போம். குறிப்பாக இது காங்கேயம் பாதிக்கப்படுது. அண்ணன் சாமிநாதன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க. இந்த பகுதி செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் இறங்கி வந்து அரசியலை தாண்டி இவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். ஏன்னா எல்லாரை விட பாதிக்கப்பட்டவங்க 74 கிலோமீட்டர்ல இருக்கிறவங்க. ஏன்னாங்கன்னா விலை பாருங்க, எல்லாம் நேஷனல் ஹைவேல இருக்கக்கூடிய எல்லாம் பிரைமான லேண்டு. இன்னைக்கு அவங்க வேற ஏதாச்சும் ஒரு டிடிசிபி சைட்டு போடலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு எதுவுமே அவங்களால கொடுக்க முடியாது.
பொண்ணுக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு பையன் படி.
அதனால அதையும் நாங்க புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு விவசாயத்துல வருமானம் இல்லை.